வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் தேங்காய் தொட்டி இதை அப்படியே வச்சு வச்சுட்டோம்னா கொஞ்சம் நேரம் இதாகிடும். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விட்டாங்கன்னா அப்படியே மெதுவாக கேஸ் அடுப்பு வந்து மெதுவாக இது பண்ணிட்டோம்னா அப்படியே இதாகும். அது அப்படியே ஒரு இடுக்கி இடுக்கியில் பாருங்கள், ஏதோ எடுத்து வந்து இடுக்கி இல்லைனாலுமே இது இது இதே போதும். ஏதோ ஒன்றில் போட்டு வச்சுக்கலாம். ஏதோ போசியில் ஏதோ போட்டு வச்சிட்டோம்னா அப்புறம் கறி ஆயிக்கு, அப்படியே வந்து கறி ஆயிக்கு. அது அப்படியே நம்ம இது பண்ணி சுற்றி சுற்றி வச்சுக்கலாம். அப்படியே சுற்றி வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் இருந்தால் போதும்.
என்ன வாசம் அடிக்குதே?
இல்லை இந்த இது
சமைச்சிட்டு வாங்க.
அப்படியே கொஞ்சம் கறி கறி ஆகிட்டோம்னா அப்படியே வச்சிட்டோம்னா பொடி ஆக்கிடலாம். அதையே கொஞ்சம் சும்மா அடிக்க தான் செய்யும்,
என்ன புகல வருது?
புகை வரும்.
என்ன பண்றீங்க?
பாருங்க, தேங்காய் தொட்டி இது பண்ணி
தேங்காய் தொட்டி பண்ணி
ஃபேஸில் தடவை இருக்கு. கொஞ்ச நேரம் விட்டால் போதும் நண்பர்களே. அப்படியே இதாகி
அது நீங்க எங்க கொண்டு போய் பண்ணணும்? அடுப்பு பண்ண அம்மா வந்து நல்லா திட்ட போகுது போங்க.
கொஞ்சம் வைங்க, என்ன பண்ணுறது, இதில் கொஞ்சம் அப்படியே இது பண்ணிட்டோம்னா போதும்.
என்னென்ன பண்றாங்க பாருங்க, எடுத்துக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் அப்படியே இல்லை இல்லை பத்து நாளும் பிரச்சனை இல்லை.
பத்திக்குது, பத்திச்சு.
அதுக்கு அப்படியே கறியாக ஆயிடணும். அப்படியே இது பண்ணி ஃபுல்லாக
அது மேல வைக்க கூடாது.
கொஞ்சம் அப்படியே எடுத்துக்கோங்க. ம் கால் மேலே ஒரு கறி கொடுங்க, நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன்
பார்த்து
கொடுங்க. வீடியோ எப்படி இப்போ அப்படிங்க பாருங்க.
பாருங்க, அப்படியே எரியுது. பத்திருச்சுப்பா.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்க.
அப்படியே வெளியே கொண்டு போய்க்கோங்க. பத்திருச்சு.